கோவை புதூர் மேட்ரிக் பள்ளியில் களை கட்டிய பொங்கல் விழா கோவை புதூர் ஆசிரம் மேட்ரிக் பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கிராமத்தை நினைவுகூரும் வகையில் மாட்டு வண்டி உரல் அம்மி என மாதிரி கிராமத்தை பள்ளி மாணவ மாணவிகள் வடிவமைத்தி அசத்தியுள்ளனர் கோவை புதூர் ஆசிரம் மேட்ரிக் பள்ளியில் கிராமிய பொங்கல் விழா நடைபெற்றது பாரம்பரிய திருவிழாவாக நடைபெற்ற இதில் கிராமங்களில் கொண்டாடப்படும் விழாக்களைப் போல மாட்டு வண்டிகள் கரும்பு தோரணம் கட்டி வண்ண கோலமிட்டு பொங்கல் வைத்து குலவையிட்டு மகிழ்ந்தனர் தொடர்ந்து மயிலாட்டம் ஒயிலாட்டம் தப்பாட்டம் வழங்க மாணவ மாணவிகள் கரகாட்டம் பரதநாட்டியம் கும்மியாட்டம் ஒயிலாட்டம் கலந்த நடன நிகழ்ச்சிகளை நடத்தினர் தமிழர் பாரம்பரிய வீரத்தை போற்றும் வகையில் சிலம்பாட்டம் மான் கொம்பு வான் வீச்சு போன்ற சாகசங்களை மாணவ மாணவிகள் செய்து காண்பித்தனர் குறிப்பாக பழங்காலத்தை நினைவுபடுத்தும் விதமாக பாக்கு வெட்டி குத்துக்கால் அஞ்சரை பெட்டி உரல் செப்பு பாத்திரங்கள் படி உழக்குகள் மரக்கால் பழங்கால் கேமராக்கள் கிராம போன் பழங்கால வாழ்வு ரேடியோக்கள் போன்றவை காட்சிப்படுத்தி இருந்தனர் இந்நிகழ்ச்சியில் ஆசிரம் பள்ளியின் தாளர் தேவேந்திர நிர்வாகி கௌரி நிர்வாக இயக்குனர் உதயேந்திரன் செயலாளர் ரவிக்குமார் வித்யாசிரமம் பள்ளியின் நிர்வாக இயக்குனர் சௌந்தர்யா ஆசிரம் பள்ளியின் முதல்வர் சரண்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர் கிராமத்தில் நடக்கும் திருவிழாவை கண்முன் நிறுத்திய இந்த பொங்கல் விழாவில் பெற்றோர்கள் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு நடனமாடியது குறிப்பிடத்தக்கது எங்கள் ஊரில் இலக்கியத்தார்க்கா எனக்கு ஆஸ்ரம் ஸ்கூலில் நாங்கள் பொங்க பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம் இது வந்துட்டு எங்களுக்கு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்குது ஏன்னா வந்துட்டு நாங்கள் ஃபேமிலி டீச்சர்ஸ் இதெல்லாம் ஒரு ஃபேமிலியாக இருக்கும் வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு செலிப்ரேட் பண்ணும்போது வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நாங்கள் காலையில் வந்துட்டு பொங்கல் வச்சோம் கோலம் போட்டோம் அப்புறம் கரும்பு அப்புறம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும் நாங்கள் டான்ஸ் ஆடுறோம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு எப்படின்னா இந்த தமிழ் கல்ச்சரை வந்துட்டு ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி காட்டுற மாதிரி இருக்குது இதனால் வந்துட்டு எங்கள் ஸ்கூலும் வந்துட்டு எப்படின்னா ஹாப்பியாக எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ரொம்ப ஸ்மைல் ஃபேஸோட இருக்காங்க இது பார்க்கும்போது வந்துட்டு எங்களுக்கே வந்துட்டு எனர்ஜெட்டிக்காக இருக்குது அண்ட் இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து எங்கள் ஸ்கூலில் இந்த மாதிரி கிராண்டாக கொண்டாடிட்டு இருக்கோம் அண்ட் இது வந்துட்டு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கும் அதே மாதிரி எல்லாருமே ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸில் வந்திருக்காங்க இந்த ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸ் வந்து எப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கியூட்டாக அழகாக இருக்காங்க இது பார்க்கும்போதே வந்துட்டு ஸோ கேர்ள்ஸ்லாம் வந்துட்டு இப்படி இதுதான் தமிழ் ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லி என்னன்னா நம்ம டே டு டேலாம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் இதுக்கு ஒரு நாள் அந்த ஸ்பெஷல் ட்ரெஸ் போடும் நம்ம தமிழை வந்துட்டு நம்மளே எடுத்துக்காட்டுற மாதிரி இருக்குது ஸோ தேங்க்யூ என் பேர் ஹர்ஷினி இப்போ நாங்கள் வந்து பன்னெண்டாம் வகுப்பு தலையியல் மாணவர்கள் நாங்கள் இருந்து பேசிட்டு இருக்கோம் எங்கள் ஸ்கூலில் வந்து பொங்கல் செலப்ரேஷன் பயங்கர கிராண்டா செலப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டீச்சர்ஸோடையும் எங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நாங்கள்லாம் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வியோ பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பொங்கல் செலப்ரேஷன் செலப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் தமிழர் பரம்பரையை பற்றி ஒரு சின்ன ஸ்கிட்டெல்லாம் பண்ணலான்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இந்த பொங்கல் செலப்ரேஷன் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இந்த ஸ்கிட் ஐடியா கிடச்சிது அப்போ நாங்கள் வந்து பரம்பரைனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் எங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ஸையும் அதுக்கப்புறம் எங்களோட பாட்டன் பூட்டி பரம்பரை அப்படிங்கறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கோம் இப்ப நாங்க என்ன அப்படின்னா தமிழர் பரம்பரையை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் இப்ப பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல்ல வந்து எங்க டீச்சர்ஸோட இப்போ எல்லாம் வீட்டில் தான் பொங்கல்லாம் கொண்டாடிட்டு இருந்தோம் இப்போ வந்து நாங்கள் ஸ்கூலில் எங்கள் டீச்சர்ஸோட எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து பொங்கல் செலப்ரேட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரியலி நாங்கள் வந்து இதுக்குலாம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் பிளெஸ்டு ரொம்ப ஏன்னா இந்த வந்து எங்கள் கிளாஸ்ட் இயர் நாங்கள் வந்து லாஸ்ட் இயரில் வந்து இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் பொங்கல் செலப்ரேட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்பவும் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன்